அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அதாவது முதல்ல வந்து ஏன் குறைச்சாங்க, இதற்கு வந்து பல காரணங்கள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தங்கம் கடத்தல் அதிகமானது காரணமே என்னென்னா, இந்த 15% வரி என்றது இருந்தனால சர்வதேச சந்தைக்கும் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருந்தது. ஸோ கடத்திட்டு வரவங்களுக்கு ஒரு பெரிய லாபம். அதனால்
எதனால உங்களுக்கு லாஸ் ஏற்படாதா? இப்போ வந்து கம்மியான விலைக்கு நீங்க மக்களுக்கு விற்கும்போது அதில் உங்களுக்கு லாஸ் ஏற்படாதா?
திடீர்னு தங்கம் விலை வந்துட்டு ஒரு 3000 ரூபா சவரனு குறைஞ்ச உடனே வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வாங்கி தான் தீரணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதான் வாங்கலாமா வேண்டாமான்ற ஒரு மதில் மேல் பூனையாக இருந்தாங்க. இவ்வளோ விலை ஏறி போச்சு, வாங்குறதா வேண்டாமா, என்ன பண்ணலாங்கிறது அவங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. எஸ், நம்ம இப்போ தங்கம் வாங்கிக்கலாம், ஏன்னா எப்பவுமே குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்னென்னா மறுபடியும் கூட போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். விலை கூடுவதற்கு சில காரணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நவம்பர் மாதம் அமெரிக்காவுடைய அதிபருடைய தேர்தல், கவர்ச்சிகரமான விளம்பரங்களை வந்து நம்பக்கூடாது.
ம்ஹும்.
நீண்ட காலமாக இருக்கிற ஒரு நகைக்கடை, நல்ல பேருள்ள ஒரு நகைக்கடைகளில் போய் அவங்க வந்து இது மாதிரி திட்டத்தில் முதலீடு செய்யலாம். கவர்ச்சி மட்டும் நிச்சயமாக நம்ப 100% கூடுதலாக வட்டி தரோம், இல்லை கூடுதலாக எல்லாமே செய்கிறோங்கிறதெல்லாம் வந்து நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவே நீடிக்காது. அதெல்லாம் குறுகிய காலத்துக்கு மட்டும்தான்.
ம்.
வரக்கூடிய நகைகள் எல்லாமே 916 22 கேரட் தான் வரப்போகுது. ஹால்மார்க் இருக்க நகை தான் நீங்கள் வாங்க போகிறீங்க.
ம்.
அன்றைக்கி வந்து இவ்வளோ கழிக்கிறேன் அவ்வளோ கழிக்கிறேன், கழிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா gold பாண்டுன்றது ரொம்ப சொற்பமான எண்கள் தான். மொத்த வர்த்தகத்துலேயே 1% தான் gold பாண்டே இருக்குங்க.
ஓகே.
ஸோ அந்த 1% அரசுக்கு என்ன பெரிய லாபம் வந்துடும்? அதெல்லாம் வரவே வராது. தவறான கருத்து அது.
ம். ம். ம்.
அதாவது இதன் மூலமாக இதில் முதலீடு செய்தவர்களுக்கு வேணால் நஷ்டமாக ஏற்படலாமே தவிர அதனால அரசுக்கு லாபம்னு சொன்னால் அது இல்லவே இல்லை. குடும்பத் தலைவனை பொறுத்தவரையிலும் அவருக்கு வந்து தங்கத்துடைய முதலீடு என்பது பொருளாதார அந்தஸ்து குடும்பத் தலைவனுக்கு.
ம்.
அந்த குடும்ப தலைவிக்கு அந்த நகையை அந்த பொருளாதார அந்தஸ்தில் முதலீடு செய்த நகையாக மாறும்போது அதை போட்டுட்டு போகும்போது அவங்களுக்கு வந்துட்டு சமூக அந்தஸ்து.
சிறுக சிறுக காசை சேர்த்து வச்சு தங்க காயினா வாங்கிக்கிறது வந்து பெஸ்டா அப்படின்னு கேட்குறாங்க. கூடுதலாக இன்னொன்னும் பிசிக்கல் கோல்டே விட்டுருங்கப்பா, நீங்க ஷேர் மார்க்கெட்ல போய் ETFல போய் gold பீஸ் வாங்கிக்கோங்க, குறிப்பிட்ட சில இதெல்லாம் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணல, இதெல்லாம் வாங்கிக்கோங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே எது best method of buying gold?
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் தங்கம் மற்றும் வைர நகைகள் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜெயந்திலால் சலானி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் இந்தியாவுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த பட்ஜெட் தாக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியின் மீதான இறக்குமதி வரியை வந்து குறைச்சிருக்கதா சொன்னாங்க. அதற்கு அடுத்த நாள்களிலே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான மதிப்பு, அதாவது விலை அப்படிங்கிறது கிராம அளவில் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரதை பார்க்க முடிகிறது. மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தாங்க. அப்பா வேகமாக இப்போ வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதனுடைய முதல்ல ஏன் குறைச்சாங்க, அதன் மூலமாக இப்போ எப்படிப்பட்ட நன்மைகள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த நன்மை இன்னும் எவ்வளோ நாள் நீடிக்கும்?
அதாவது முதல்ல வந்து ஏன் குறைச்சாங்க, இதற்கு வந்து பல காரணங்கள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை வந்து என்னென்னா, தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி 15% இருக்குது. அதனால் என்னன்னா உள்நாட்டில் வர்த்தகம் வந்து பெரிய அளவில் பாதிப்பு இருக்குது. என்னென்னா இப்போ வெளிநாடு சுற்றுலாவுக்கு போகிறாங்க, அங்கே போயிட்டு ஒரு 50 கிராம் 100 கிராம் அங்கே வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா விலை வித்தியாசம் இங்கேருந்து அங்கேருந்து இருக்குது. அதனால் உள்நாட்டில் நடக்கக்கூடிய வியாபாரம் எல்லாம் அங்கே போயிடுது, வர்த்தகம் அங்கே போயிடுது. நம்ம உள்நாட்டுடைய ரூபா, அதாவது நம்மளுடைய டாலராக இங்கே கொண்டு போய் வாங்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு இருக்க வேண்டிய டாலர்லாம் வெளியே போகுது பேக்டோர் வழியாக.
ம் ஓகே.
அது முறையான வரி செலுத்துறதும் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தங்கம் கடத்தல் அதிகமானது காரணமே என்னென்னா, இந்த 15% வரி என்றது இருந்தனால சர்வதேச சந்தைக்கும் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருந்தது. ஸோ கடத்திட்டு வரவங்களுக்கு ஒரு பெரிய லாபம்.
ஓ,
அதனால் என்ன ஆச்சுன்னா கடத்தல் அதிகமாச்சு. அதுவும் அதை கடத்தல் கொண்டு உள்ளே வரும்போது என்ன ஆகணும், உள்நாட்டு வர்த்தகத்தில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் கடத்தல் தங்கம். காரணம் என்னென்னா அவங்க கொஞ்சம் குறைஞ்ச விலையில இங்கே விற்றுட்டு போயிடுவாங்க. ஸோ இங்கே நியாயமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் நடக்காது.
கடத்தல் தங்கம் மக்கள்கிட்ட சார் புழங்க போகுது. அது அதோடைய மார்க்கெட் வேற இடமா தானே இருக்கும்.
இல்லை கிரே மார்க்கெட் எங்கே வேணாலும் விற்கட்டும். அது வந்து இப்போ ஒருத்தர் வந்துட்டு இங்கே வந்து ஒரு கடத்தல் ஒரு 10 கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே.
10 கிலோ அவங்க இங்கே வாங்கி இல்லைன்னா ஒழுங்காக போய் இங்கே கடையில் வாங்கியிருப்பாங்க, முறையாக பில் போட்டு வாங்கியிருப்பாங்க, வரி செலுத்தி வாங்கியிருப்பாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அவங்க அதெல்லாம் இல்லாத ஒரு பொருள் கிடைக்கும் போது முதல்ல அது வாங்கிறாங்க. அப்போ எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வர்த்தகம் எங்களை விட்டு போயிடுச்சு.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
ஸோ அதனால் கடத்தல் அதிகமானது ஒரு காரணமாக இருந்தது.
ம்
அரசு இதெல்லாம் தான் கருத்தில் கொண்டு இது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் கடத்தல் வந்து அதிகமாயிட்டே வருது அப்படிங்கிற மாதிரியான அவங்களுக்கு ஒரு தகவல் இருந்தது. அது எப்படியும் தடுத்து நிறுத்தணும், வேறு வழியே இல்லை. இறக்குமதி வரியை குறைச்சிட்டாங்க.
ஓகே, அந்த குறைச்சதன் காரணமாக ஏற்பட்ட தாக்கம் என்ன? இது எதிர்பார்த்த ஒன்று தானே உங்களுக்கு? எதனால உங்களுக்கு லாஸ் ஏற்படாதா? இப்போ வந்து கம்மியான விலைக்கு நீங்கள் மக்களுக்கு விற்கும்போது அதில் உங்களுக்கு லாஸ் ஏற்படாதா?
கம்மியான விலைன்னு சொல்கிறத விட இது ஒரு தடவை தான் இந்த நஷ்டம், இதோட முடிஞ்சு போச்சு. அதாவது நாங்கள் கூடுதலாக விலைக்கு தங்கத்தை வாங்கிட்டு திடீர்னு பார்த்தா ஒரு 3000 ரூபா அளவுக்கு வந்து ஒரு சவரன் குறைஞ்சி போச்சுன்னு வைங்களேன், அந்த நஷ்டம் ஒரு தடவை தான். காலமெல்லாம் மறுபடியும் எங்களுக்கு லாபம் தான்.
அந்த நஷ்டத்தை வந்து நாங்கள் தினம் தினம் அனுபவிக்கிறதோட ஒரே தடவை அனுபவிச்சுட்டு அடுத்து ஒழுங்காக தொழிலை பார்க்கலாம். அது ஒன்றுங்க. கடத்தல் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சேலஞ்சாக இருந்தது எங்கள் இண்டஸ்ட்ரிக்கு.
ம்
யாரோ ஒரு 1000ல் 10 பேர் செய்கிற தவறு கூட மீதி 990 பேரை வந்து அது பாதிக்குது.
ஓகே.
எல்லா துறையிலையும் பார்த்தீங்கன்னா யாராவது தப்பு செய்கிறவங்க இருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் தப்பே செய்யாதவங்களையும் அந்த சேர்ந்து பாதிக்கும். அது இல்லாத இப்போ முடிஞ்சு போயிருக்கு. எங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிச்சயமாக அது மாதிரியான ஒரு விஷயத்தை வரவேற்றோம். ரெண்டாவது என்னென்னா, தங்கம் விலை கூட்டிகிட்டே வருது. கூட்டிகிட்டே வரும்போது சாமானிய மக்கள் வாங்கக்கூடிய விலையில் தங்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, திடீர்னு தங்கம் விலை வந்துட்டு ஒரு 3000 ரூபா சவரனு குறைஞ்ச உடனே வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வாங்கி தான் தீரணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதான் வாங்கலாமா வேண்டாமான்ற ஒரு ஒரு மதில் மேல் பூனையாக இருந்தாங்க. இவ்வளோ விலை ஏறி போச்சு, வாங்குறதா வேண்டாமா, என்ன பண்ணலாங்கிறது அவங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. எஸ், நம்ம இப்போ தங்கம் வாங்கிக்கலாம், ஏன்னா சவரத்துக்கு 3000 ரூபா குறைஞ்சி போச்சுன்னு.
ம்.
அது வந்து வியாபாரம் வர்த்தகம் வந்து நல்லா ஆகிறதுக்கு ஒரு வழி, ஒரு பாசிட்டிவான ஒரு மோடுக்கு போயிடுச்சுங்க.
ஓகே. இப்போ இதில் வந்து மக்களுக்கு இந்த பலன் அப்படிங்கிறது எவ்வளோ நாளைக்கே கிடைக்கும்? தொடர்ந்து கம்மியாகிட்டே வருமா? எவ்வளோ தூரம் கம்மி ஆகும் இது?
அதாவது அன்னைக்கு ஒரு சவரனுக்கு 3000 ரூபா குறைஞ்சிது அப்படிங்கிறதெல்லாம் அந்த இறக்குமதி தீர்வை குறைச்சதுனால் மட்டும்தான்.
ஓகே.
இனிமே விலை ஏற்றமோ அல்லது இறக்கமோ எந்த வகையிலும் அந்த வரி இறக்கத்தினால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அல்ல. முழுக்க முழுக்க சர்வதேச சந்தையில் தங்கத்துடைய விலை என்னவோ அதுதான். இனிமே வந்துட்டு விலை ஏறிச்சினாலோ இறங்கினாலோ உள்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விவகாரமும் கிடையாது.
சர்வதேச சந்தை தான் அது.
சர்வதேச சந்தையில் என்ன நிர்ணயம் செய்யப்படுகிறதோ, அங்கே என்ன சூழ்நிலையோ இல்லை பொருளாதாரம் அல்லது வந்து போக்குவரத்து அல்லது வந்து போர் நடவடிக்கைகள் இப்படின்னு பல காரணங்கள் உள்ளது.
போர் நடவடிக்கைகள் அப்படின்னு நடக்கிறது.
அது சர்வதேச சந்தையில் இருக்கிற விலை ஏற்றங்கள் இறக்கங்கள் மட்டும்தான் இனிமேல் தங்கத்து விலை கூடுமோ குறையுமோ, நம்ம உள்நாட்டினுடைய எந்த பாதிப்பும் அதில் இல்லை.
ஓகே. இந்த வரி குறைப்புனால ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ பட்ஜெட் போட்டே கிட்டத்தட்ட ஆயிடுச்சு வச்சுப்போமே. இது இன்னும் ஒரு நாள் நீடிக்குமா? இப்போதே மக்கள் வாங்கிடணும் அப்படிங்கிறது உங்க சஜஷனா, அல்லது இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்து கூட பொறுமையாக வாங்கலாமா?
இல்லை, இது வந்து ஒரு ரெண்டு விஷயம் இதில் சொல்லலாம். ஒரு பக்கம் வரி குறைத்தது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தையிலே கொஞ்சம் விலை குறைஞ்சிது.
ம் ம்.
ஒரு $40 அளவுக்கு, ஒரு அவுன்ஸுக்கு $40 அளவுக்கு குறைஞ்சிது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு 100 ரூபா அது வேறு குறைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்தருடைய லாபத்தையும் இப்போ சேர்த்து நம்ம எடுத்துடலாம்.
ம்
ஸோ வாங்குறவங்களுக்கு நுகர்வோராகட்டும் அல்லது முதலீட்டாளர் ஆகணும், இந்த விலையில கூட வாங்கிக்கலாம். காரணம் என்னென்னா, ஒன்று வந்து இறக்குமதி தீர்வை குறைச்சிருக்காங்க, ரெண்டாவது சர்வதேச சந்தையில் ஒரு கிராமுக்கு 100 ரூபா அளவுக்கு வந்து தங்கம் விலை குறைஞ்சிருக்கு.
ம்
இப்போ கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா எப்பவுமே குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்னென்னா மறுபடியும் கூட போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ம்.
அதனால் மெதுவாக மறுபடியும் வந்து கூட்டிடும் விலை. ரெண்டாவது என்னென்னா, விலை கூடுவதற்கு சில காரணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நவம்பர் மாதம் அமெரிக்காவுடைய அதிபருடைய தேர்தல் அறிக்கைகள் இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது. ஸோ முதலீட்டாளர்கள் நிச்சயமாக தங்கத்தின் மீது பெருமளவில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து உள்ளது. இன்னும் வந்துட்டு தேர்தலுடைய முடிவுகள், அதாவது தேர்தலுடைய முடிவுகள் எப்படி இருக்குங்கிறது ட்ரம்ப்புக்கு சாதகமாக இருக்குது. அதனால் அவர் வந்து ட்ரம்ப்புன்றது ஒரு பெரிய வியாபாரி, அவர் வர்த்தகம் செய்யக்கூடிய பெரிய வர்த்தகர் அவர்.
ஆமாம்.
ஸோ அவர் வந்தார்னா நல்லாயிருக்கும் பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் இந்த தொழில், அதாவது தங்கம் விலை வந்து கூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும். காரணம் என்ன, பணப்புழக்கம் நிறைய வரும் உலகம் முழுவதும். அப்படி நடந்துன்னா பாசிட்டிவாக இருக்கும். பாசிட்டிவாக இருந்தால் எல்லாம், நான் தங்கம்னு சொல்லலை, பங்குச்சந்தை நல்லாயிருக்கும். அப்போ இது கமாடிட்டி நல்லாயிருக்கும். கமாடிட்டின்னு வரும்போது அது gold உள்ளே வந்துடும். அந்த gold நல்லாயிருக்குங்கிறது கணிப்பு.
அப்போ எப்போ தான் சார் இப்போ தங்க விலை வந்து மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு பாமர மக்கள், நடுத்தர மக்களோ தங்கம் கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்கலாம். அவங்க ரொம்ப சிறுக சிறுக சேமிக்கிறாங்க. இப்போ ரொம்ப ஃப்ராங்காக பேசணும் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு gold காயின் வாங்குவோம், இல்லை ஒரு திட்டத்தில் போய் ஒரு நகை கடை, இப்போ உங்களை மாதிரி நபர்கள்ட்ட அந்த நகை கடையில் ஒரு திட்டம் போடுவாங்க, அதில் போய் சேருவோம் அப்படிங்கிறாங்க. இப்போ சாமானிய மக்களுக்கு தங்கத்தின் மீதான ஆர்வம் அப்படிங்கிறது குறையவே இல்லை. ஆனால் தங்கம் அப்படிங்கிறது ஒரு எட்டாத வகையிலே இன்னும் உயர்ந்துகிட்டே இருக்குது. அப்போ இது என்னைக்கு இது வந்து பேலன்ஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இது எட்டணும்னு சொன்னால் ஒரே வழி, அதாவது நீங்கள் சாமானிய மக்கள்னு சொன்னீங்க, இல்லை சாதாரண பாமர மக்கள்னு சொன்னீங்க, நடுத்தர மக்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நடுத்தர மக்கள்.
நடுத்தர வருமானம் உள்ளவர்கள் அவங்களுக்கெல்லாம் என்னென்னா, ஒரே நேரத்தில் போய் ஒரு 2 சவரம் வாங்கணும், 3 சவரம் வாங்கணும்னா அவங்கள பொறுத்தவரை ஒரு 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா ஆகிப்போகுது. அவங்களுக்கு வந்து ஈஸியான வழி எதுன்னா, நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து சிறுக சிறுக அதில் சேர்த்து அதுலேருந்து அவங்க வந்தால் தான் ஒரு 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 4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சவரமோ 10 சவரமோ எக்ஸ்ட்ராவாக அவங்க ஃபேமிலிக்குள்ளே இருக்கும். இது செய்கிறது தான் அவங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா ஒரே நேரத்தில் அவங்களால ஒரு 2 லட்ச ரூபா பண்ணணும், ஏன் பண்ணணும்னு கொஷின் வரும். ஆனால் சிறுக சிறுக சேமிக்கும் போது கண்டிப்பாக அவங்களால செய்ய முடியும். ஒரு 10 சவரம் நகை ஈஸியாக ஒரு 5 வருஷத்தில் அவங்க ஆட் பண்ணிடலாம் அவங்களுடைய இதில். ஸோ அது அவங்களுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்தை வலுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு 10 சவரன் இருக்குது, இன்னொரு 10 சவரன் சேர்ந்து 20 சவரன் வரும்போது எங்கேயாவது ஒரு பிளாட் கூட வாங்கிடலாம். ஏன்னா அது ஒரு 10-15 லட்ச ரூபாய்க்கு அதோடைய வேல்யூ ஆயிரும்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு பிளாட் கூட வாங்கிடலாம். ஸோ இது மாதிரி சிறுக சிறுக சேர்த்து அது வேறு பொருளை மாற்றி கொண்டு போகிறது தான் அவங்களுடைய பொருளாதாரத்தை அவங்க வந்துட்டு உறுதியாகவும் பெரிய அளவில் வந்து கொண்டு வர முடியும்.
இல்லை, அதில் வந்து சில சில மக்கள் வந்து பயப்படுறாங்க, இல்லை நம்மளை வந்து சீட் பண்ணுறாங்களோ அப்படிலாம் பயப்படுறாங்க. அதை தேர்வு செய்வது எப்படி? எப்படி சரியான நகை கடை, இதுதான் நகை கடை ஒரு நல்ல திட்டமாக எப்படி தேர்வு செய்யுது?
அதாவது அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடையை வந்து தேர்ந்தெடுக்கணும். கவர்ச்சிகரமான விளம்பரங்களை வந்து நம்பக்கூடாது. நீண்ட காலமாக இருக்கிற ஒரு நகைக்கடை, நல்ல பேருள்ள ஒரு நகைக்கடைகளில் போய் அவங்க வந்து இது மாதிரி திட்டத்தில் முதலீடு செய்யலாம். கவர்ச்சி மட்டும் நிச்சயமாக நம்ப 100% கூடுதலாக வட்டி தரோம், இல்லை கூடுதலாக எல்லாமே செய்கிறோங்கிறதெல்லாம் வந்து நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவே நீடிக்காது. அதெல்லாம் குறுகிய காலத்துக்கு மட்டும்தான். அது ஒரு சுழற்சி. அந்த சுழற்சியில் நம்ம மாட்டி வெளியே வந்துட்டோம்னா வந்துடுவோம், இல்லைன்னா மாட்டோம்னா அதோட அப்படியே போயிடும் நம்ம காசும். ஸோ அது மாதிரி திட்டமெல்லாம் இருந்தால் போகக்கூடாது. நியாயமான விஷயம், ஆமாம்மா இது கரெக்டு, இவ்வளோ தான் செய்ய முடியும் அப்படின்னா அந்த இதுக்கு மட்டும்தான் போகணுங்க. நல்ல கடைங்களுக்கு தான் போகணும், அவ்வளோதான்.
தங்க நகையை வாங்கும்போது பொதுவாக வந்து பெண்கள்கிட்ட இருக்கிற கேள்வி என்னன்னா, எப்படி பார்கெயின் பண்ணுறது? இப்போ நான் வந்து ஒரு 1500 ரூபா ஒரு 1000, இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ஃபேமிலிகிட்ட பார்க்கும்போது அவங்க தங்கள்கிட்ட இருந்த பழைய தங்கங்களெல்லாம் போட்டுட்டு புதுசாக குழந்தைக்கு ஏதோ ஒரு கம்மலோ ஒரு கொலுசோ வாங்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்களுக்கு கழிக்கும் போது நிறைய விஷயங்கள் போயிடுது. அதை நான் வாங்கும்போது வாங்கின விலைக்கு கூட நான் கொடுக்கல, ரொம்ப கம்மியாக கூட கை காசு தான் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இப்போ உண்மையிலேயே இந்த பழைய தங்க நகைகளை எப்படி போட்டு எடுக்கிறது பெஸ்ட்டாக? என்ன இது பெஸ்ட்டான விஷயம் ஆக்சுவலி?
அதாவது நீங்கள் சொல்கிறது எல்லாமே இன்னொரு 3, 4 அல்லது 5 வருடங்களுக்குள்ளே தான் நடக்கும். அதுக்கப்புறம் அது நடக்காது. காரணம் என்னென்னா, பழைய நகைகள்லாம் மறுசுழற்சி முறையில் பழைய நகைகள்லாம் போயிடும் எல்லாமே.
ஏன் சார்?
அதாவது கடைங்களுக்கு மாற்ற போயிடும், இல்லை விற்க போயிடும், எல்லாம் போயிடும்.
ஓகே.
ஸோ இதுக்கப்புறம் இனிமேல் வரக்கூடிய நகைகள் எல்லாமே 916 22 கேரட் தான் வரப்போகுது. ஹால்மார்க் இருக்க நகை தான் நீங்கள் வாங்க போகிறீங்க.
ம்.
அன்றைக்கி வந்து இவ்வளோ கழிக்கிறேன் அவ்வளோ கழிக்கிறேன் கழிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா எல்லா கடையினுடைய பெரிய விளம்பரங்களை பார்த்தீங்கன்னா எடைக்கு எடை நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆமாம்.
அப்போ எந்த நகை? புது நகைகளுக்கு மட்டும்தான். அப்போ உங்கள் பழைய நகைலாம் இன்னும் ஒரு 5 வருஷத்தில் புதுசாக மாறும். மாறும்போது உங்கள்கிட்ட இருக்க நகையை அடுத்த முறை நீங்கள் வந்து மாற்றத்துக்கு அந்த புது நகையை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த கழிவும் கிடையாது, விலையில் எந்த கழிவும் கிடையாது. எடைக்கு எடை கொடுத்துட்டு மேல் கொண்டு அதுக்கு சேதாரம்னா சேதாரம் இருக்கும், இல்லை கூலினா கூலி இருக்கும், இவ்வளோ தான் அதில் இருக்கும். அதனால் இது எல்லாமே இன்னொரு 4-5 வருஷத்துக்கு தான் நடக்கும். ஏன்னா பழைய நகைகள் ஒரு தடவை மறுசுழற்சி முறை மூலமாக புதிய நகைகளை உருவாகும் போது இனி அந்த புதிய நகைகளை மாற்ற செல்லும் போது எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு.
ம்
ரேட்டுங்கிற எங்கள் பழைய நகை கொண்டு போனோம், இவ்வளோ கழிச்சு கேட்டாங்க, இவ்வளோ கம்மியாக கேட்டாங்க, அந்த பிரச்சனையே வராது.
ம்
இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி கண்டிப்பாக இப்போ இருக்குது. ஏன்னா இன்னும் பழைய நகைகள் வந்துட்டுருக்கு.
ம்
பழைய நகைகள் வந்துட்டு சிலது மாற்று கம்மியாக இருக்கும், சில கிராமத்தில் செய்திருப்பாங்க, என்னென்னவோ இருக்கும் அதில்.
ம் ம் ம்.
இனிமே வரக்கூடிய நகைகளுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாது. இனி உருவாகக்கூடிய புதிய நகைகள் கடந்த 2-3 வருடங்களாக வாங்கப்பட்ட எந்த நகைகளுக்கும் அந்த மாதிரியான விஷயங்களே பொருந்தாது.
நிச்சயமா. இது இறக்குமதி வரியில இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க சார். அது gold பாண்டா வந்து வாங்கினவங்களுக்கு லாஸ் ஏற்படும், ஆனா அரசுக்கு வந்து லாபம் ஏற்படும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொன்னாங்க. அப்போ லாப நோக்கத்தையும் அரசு கருத்தில் கொண்டு தான் அதை பண்ணியிருக்கிறாங்களா? gold பாண்டெல்லாம் யார் வாங்கியிருக்கிறாங்க இப்போதைக்கு ஓவராலா?
இல்லைங்க, எப்பவுமே அவங்க லாபம் நோக்கும் அப்படிங்கிறத விட, ஏன்னா அரசை பொறுத்தவரை வியாபாரம் கிடையாது.
ம் ம்.
நான் ஒரு வியாபாரினா நான் வியாபாரி பார்ப்பேன். அரசுக்கு அது வியாபாரம் இல்லை.
சேவை தான்.
அரசுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது தான் அவங்களுடைய வேலை. ஆனால் இதில் என்னென்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வரும்போது ஏற்கனவே வந்துட்டு ஒரு கிராஃப் ஒன்று போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வந்து கிராம் வந்து 4000 ரூபா இருக்குது, அதுக்கப்புறம் இந்த இத்தனை மாதங்கள் இத்தனை வருடங்கள் பொறுத்து இது 5000 ஆகும், அதுக்கப்புறம் 6000 ஆகும், 7000 ஆகும்னு சொல்லிட்டு அது ஒரு கிராஃப் போடுவாங்க. கிராஃப் போடும்போது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 15% ஏற்றுமதி வரியை சேர்த்து தான் அவங்க விலை சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
இப்போ அந்த 15% 6% குறைக்கும் போது அப்படியே குறைஞ்சி போயிருக்கும். அதனால அரசுக்கு ஏதோ லாபங்கிறதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அரசை பொறுத்தவரை ஒரு பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை.
gold பாண்டை வாங்கணும் உங்களுக்கு சார்.
ஏன்னா gold பாண்டுன்றது ரொம்ப சொற்பமான எண்கள் தான். மொத்த வர்த்தகத்துலேயே 1% தான் gold பாண்டே இருக்குங்க.
ஓகே.
ஸோ அந்த 1% அரசுக்கு என்ன பெரிய லாபம் வந்துடும்? அதெல்லாம் வரவே வராது. தவறான கருத்து அது.
ம் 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 ம்
அதாவது இதன் மூலமாக இதில் முதலீடு செய்தவர்களுக்கு வேணால் நஷ்டமாக ஏற்படலாமே தவிர அதனால் அரசுக்கு லாபம்னு சொன்னால் அது இல்லவே இல்லை.
ம் ம் ம். நஷ்டம்னா பெரிய நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா உங்களுக்கு?
இல்லை, பெரிய நஷ்டம். இந்த 9% அவங்களுக்கு லாஸு.
ம்.
ஏன்னா அவங்க வந்துட்டு இன்னைக்கு முதல், அதாவது ஏற்கனவே வந்து ஒரு 6 மாதம் முன்ன gold பாண்ட் வந்ததுங்க. அந்த 6 மாதம் முன்ன அந்த gold பாண்டில் அன்னியுடைய ரேட்டில் இறக்குமதி தீர்வெல்லாம் சேர்த்து அவங்க வந்து கொள்முதல் பண்ணியிருப்பாங்க, நான் முதலீடு செய்திருப்பேன்.
ம்
அது 8 வருஷத்துடைய அதனுடைய லைஃப் வந்து 8 வருஷம் பாண்டு.
ம்
5 வருஷத்துக்கு அப்புறம் நான் கன்வெர்ட் பண்ணலாம், இல்லை விற்கலாம், இல்லை மாற்றிக்கலாம், எது வேணால் பண்ணலாம்.
ஆமாம்.
8 வருஷம் முதிர்வு காலத்தில் அவங்க அந்த கொடுத்துருவாங்க. அந்த தொகைக்கு எவ்வளோ அன்றைக்கி வேல்யூ போட்டு கொடுப்பாங்க. அந்த வேல்யூ வந்துட்டு இப்போ 9% குறைச்சிட்டாங்க. ஏன் குறைச்சிட்டாங்கன்னா இறக்குமதி தீர்வு குறைஞ்சி போயிருந்தாலும் குறைச்சிருக்காங்க.
ம்
வரும் காலத்தில் மறுபடியும் கூட இறக்குமதி தீர்வு அதிகப்படுத்தினா அது அதிகமாக அவங்களுக்கு கிடைக்க தானே போகுது. ஏன்னா
அதாவது மெச்சூரிட்டி பீரியட் இப்போ இருக்கிறவங்க தான் பிரச்சனைங்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே.
ரெண்டாவது என்னென்னா, புதுசாக முதலீடு செய்கிறவங்களுக்கு அது இல்லை.
ம்
அவங்க அந்த 6% குறைச்சி தான் வரப்போகுது. அந்த 9% குறைச்சி 6% தான் வரப்போகுது.
அவங்களுக்கு சிக்கல் கிடையாது, அவங்களுக்கு அது லாபம் தான் அப்போ.
அவங்க சிக்கல் கிடையாது, லாபம் தான். ரெண்டாவது, இந்த 15% ஏதோ ஒரே நாளில் ஓப்பன் பண்ணும்போது 15% தீர்வுன்றது இல்லை. ஆரம்பத்தில் 2% தான் இருந்தது.
ம் ம்
2 4 ஆச்சு, அப்புறம் 8 ஆச்சு, அப்புறம் 10 ஆச்சு, அப்புறம் தான் 12, 14, 15 ஆகிட்டு இருந்தேன். ஸோ அன்றைக்கி அந்த 2%லையும் 4%லையும் முதலீடு போட்டவங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குன்னு பாருங்கள்.
எஸ். ஓகே.
ஸோ இதையும் பார்க்கணும். வெறும் நம்ம வந்து ஒரு பக்கம் தான் பார்க்குறப்ப அன்றைக்கி அரசுக்கு நஷ்டம்னு சொன்னால் அது நஷ்டமும் கிடையாது,
அரசோட நோக்கம் அப்படிங்கிறது மக்களுக்கு கொஞ்சம் லகுவா இருக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கமா இருந்திருக்குன்றீங்க.
அவ்வளோதான். மொத்த வர்த்தகத்துலேயே 1% தான் gold பாண்டு இருக்குங்க. அதனால் பெரிய ஒரு வித்தியாசம் வரவே வராது.
சார், நீங்க வந்து ரொம்ப நாளா இந்த துறையில் இருக்கிறீங்க, பல லட்சக்கணக்கான மக்களை பார்த்துருப்பீங்க. மக்கள் மத்தியில இன்னுமே இந்த தங்கத்தின் மீது ஆர்வம் குறையாததற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? எப்படி மக்கள் இன்னும் அதே உணர்வோடு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? பணக்காரங்கள்ல இருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் தங்கத்தின் மீது ஆர்வம் இருக்குல்ல, ஏன் குறையாம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நடுத்தர மக்களுக்கு தங்கம் என்பது, நடுத்தர மக்களுக்கு எப்படின்னா, குடும்ப தலைவன் குடும்ப தலைவி 2 பேரும் ஒரு சேர இதில் வந்து பயணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, குடும்ப தலைவன் ஒரு பைக் வாங்குறான்னு வைங்களேன், மனைவி வந்து அந்த குடும்ப தலைவர் வந்து ஆதரவு அவ்வளோ சொல்ல மாட்டான். எதுக்கு பார்த்து வாங்கிக்கலாம், எதுக்கு பழைய வண்டியாக மாற்றுறீங்க, அதே ரெடி பண்ணி ஓட்டுங்க. அதே அவர் ஒரு தங்கம் வாங்குறாருன்னு சொன்னான்னு வைங்களேன், அந்த குடும்பத்தலைவர் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்கன்னு சொல்லி அதை என்கரேஜ் பண்ணுவாங்க.
ஆமோதிப்பாங்க.
என்னன்னா, குடும்பத் தலைவனை பொறுத்தவரையிலும் அவர் வந்து தங்கத்துடைய முதலீடு என்பது பொருளாதார அந்தஸ்து குடும்ப தலைவனுக்கு.
ம்
அந்த குடும்ப தலைவிக்கு அந்த நகையை அந்த பொருளாதார அந்தஸ்தில் முதலீடு செய்த நகையாக மாறும்போது அதை போட்டுட்டு போகும்போது அவங்களுக்கு வந்துட்டு சமூக அந்தஸ்து. ஸோ ரெண்டுமே ஒரு சேர ட்ராவல் பண்ணுது.
ஓகே.
ஸோ இது வந்து ஆர்வம் சொன்னீங்க பாருங்கள், அந்த ஆர்வம் இப்படி தான் கூடுது. ஸோ அவங்கள பொறுத்தவரையிலும் பொருளாதார அந்தஸ்து, அந்த குடும்ப தலைவிக்கு பார்த்தீங்கன்னா சமூக அந்தஸ்து. அவங்க அந்த நகை ஜுவல்லரி போட்டுன்னு எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கோ விசேஷத்துக்கோ கோயிலுக்கோ போகிறாங்கன்னா அவங்க உடனே வந்து எல்லாமே அந்த மரியாதையே வேறு மாதிரியே மாறும் எல்லாத்துலேயுமே.
ம்
ஸோ நகைக்குன்னு உண்டான ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதை அவங்களுக்கும் சேர்த்து கிடச்சிரும். இப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஸோ அதனால தான் அந்த பாமர மக்கள் இல்லை நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. மக்கள் மீது மோகம், மக்களுக்கு வந்து தங்கத்தின் மீது மோகம் அதிகமாக இருக்கிறது, அது ஒரு காரணம். ரெண்டாவது, எல்லா அவசர தேவைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு செலவு வந்துட்டால் யார்கிட்ட போய் கடன் கேட்குறது?
டக்குன்னு ஒரு மோதிரத்தையோ இல்லை செயினையோ கழட்டி விற்கிறதோ இல்லை அடமானம் வைக்கிறதோ இல்லை எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆயிரும், அவ்வளோதான். அதனால் அதன் மீது ஒரு பெரிய நம்பிக்கை. எப்போ வேணாலும் அது விற்றுடலாம். விற்றோம் ஒரு 10 நிமிஷத்தில் காசு ஆயிரும். அடமானம் வச்சாலும் 10 நிமிஷத்தில் அதை அடமானம் வச்சு பொருளை ரூபாவை மாற்றிக்கலாம். எல்லாத்துக்கும் அது இருக்கிறதுனால அதன் மீது மவுசு எப்பவுமே இந்தியாவை பொறுத்தவரை குறையவே குறையாது. நம்மளுக்கெல்லாம் முதலீட்டு பொருளாகவும் அதே மாதிரி நம்மளுக்கு அணிகலனுக்கு பெரிய அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடு நம் நாடு. சேமிப்பை வந்து நல்லா வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு.
எஸ்.
இப்படி இருக்கும்போது அதன் மீது எப்பவுமே மோகம் குறையாது.
ஆனால் தங்கத்தை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆர்னமெண்ட்ஸ் வந்ததா நிறைய பேர் சொன்னாங்க. அப்பா தங்கத்தை வந்து பிளாட்டினம் ரிப்ளேஸ் பண்ணிடும், வைரம் ரிப்ளேஸ் பண்ணிடும்னு சொன்னாங்க. ஆனாலும் தங்கத்துக்கான மதிப்பு அப்படிதான் இருக்குதா, இல்லை வைரமோ பிளாட்டினமோ அதை ரிப்ளேஸ் பண்ணிருச்சா? உங்களுடைய கருத்து என்ன?
100% இல்லை. இனி வரும் காலங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. சின்ன உதாரணம் நான் ஒரு மாற்றி சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ம் ம் ம்
டிவி வந்தப்போ நிறைய பேர் சொன்னாங்க, டிவி புதுசு புதுசாக 90வது 1990ல் 80ல் அறிமுகமாச்சு, 80s. அப்போது அதை பார்த்தோன்னே சொன்னாங்க, கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா தேட்டர்லாம் மூடிடுவாங்கன்னு சொன்னாங்க. அது வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆனவுடனே தான் இன்னும் நிறைய வந்தது. தேட்டருங்களுடைய உருவங்களாக மாறிச்சு. டால்பி சிஸ்டம், அந்த சிஸ்டம், மியூசிக்லாம் நிறைய, அதாவது அது ஒரு புரட்சினே சொல்லலாம்.
ஆமாம்
அதனால் ஒரு பொருள் வந்தாலும் இன்னொரு பொருள் கண்டிப்பாக அழிவே அழியாது. அடுத்த ஒரு பொருள் எது நிஜமோ அது இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. தேட்டருங்கிறது தான் நிஜம். அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதில் எவ்வளோ சிஸ்டம், புஷ் பேக் சீட்லேருந்து பெஞ்சு போட்டு தரையில் போட்டு உட்காந்த காலெல்லாம் தர டிக்கெட் இருந்தது, பெஞ்சு டிக்கெட் இருந்தது, சேர் போட்டு அதுக்கு ஒரு காசு இருந்தது.
ஆமாம்,
அதெல்லாம் போய் புஷ் பேக்குன்னு வந்த காலமே இந்த டிவி வந்தப்பறம் தான் அதனுடைய உருவமே மாறுச்சு, புரட்சி.
அதனுடைய புரட்சி ஏற்படுதுங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே,
அதனால் இது தங்கத்தின் இந்த பொருள் வர்றதுனால தங்கம்லாம் எப்பவுமே குறைஞ்சிடாது, அது மவுஸ் எப்பவுமே குறையாது. ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான், எனி டே.
தங்கத்தை பீட் பண்ணவே முடியாதுங்கிறீங்க.
100 பாருங்க, உலகத்துடைய இல்லை இந்தியாவுடைய, உலகத்துடைய வேண்டாம், இந்தியாவுடைய சரித்திரத்தை எடுத்துக்கோங்க. கடந்த காலம் ஒரு 500 1000 வருடத்துடைய சரித்திரத்தை எடுத்தால் நிறைய போர்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அரசாட்சியில் பெரிய பெரிய போர்கள், பெரிய பெரிய எல்லா போர்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய வளமான நாட்டினுடைய கஜானாவை தான் அவன் கொள்ளடிச்சிட்டு போயிருக்காங்க, தவிர நாட்டை பிடிக்கல.
ஆமாம்,
முகலாய மன்னர்களாகட்டும் அல்லது பேரரசர்களாகட்டும் ஒரு நாடின் மீது வந்து போர் தொடுத்தாங்கன்னா அங்கே இருக்கிற செல்வங்களை தான் எடுத்துகிட்டு போவாங்க தவிர அந்த நாட்டை பிடிக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுடைய குறிக்கோளாகவே இல்லை.
நோக்கமாக இருக்காது.
அதே மாதிரி பேரரசுகள் வந்து குறுநில மன்னர்கிட்டேருந்து கப்பம் கட்டுன்னு சொல்லி வாங்கினது எல்லாமே தங்க பொற்காசுகள் தான்.
ஓகே,
ஸோ அன்றைக்கே அது மீது மவுசு இருந்தது. நீங்களும் நானும் இல்லை, நம்ம சாதாரண மக்கள், ஒரு பேரரசுக்கே அதான் இருந்தது. அப்போ நம்மளுக்கெல்லாம் இருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியமே இல்லை அதன் மீது மோகம்.
நிச்சயமா ரொம்ப அழகாக சொன்னீங்க. இதில் இன்னொரு கூடுதலாக சந்தேகம் ஒன்று இருக்குது சார். என்னன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி சேமிப்பு திட்டங்களை சேருவதா அல்லது சிறுக சிறுக காசை சேர்த்து வச்சு தங்க காயினாக வாங்கிக்கிறது வந்து பெஸ்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. கூடுதலாக இன்னொன்றும் ஃபிசிக்கல் கோல்டே விட்டுருங்கப்பா, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போய் ETFல போய் gold பீஸ் வாங்கிக்கோங்க, குறிப்பிட்ட சில இதெல்லாம் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணல, இதெல்லாம் வாங்கிக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலே எது best method of buying gold?
நம்மளுடைய நாடு, நம்மளுடைய கலாச்சாரத்தை பொறுத்த வரை டச் அண்ட் ஃபீல் தான். நீங்கள் கண்ணில் பார்க்காத எதையும் உங்களுக்கு நம்பிக்கை வராது, உங்களுக்கு சந்தோஷமாக வராது.
எவ்வளோதான் உங்கள் பேங்க்கில் வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டு வைக்கிறேன்னா கூட உங்களுக்கு அது நம்பிக்கை. அந்த 10 லட்சம் நீங்கள் கண்ணால் பார்த்தா தான் உங்களுக்கு சந்தோஷம் வருமே தவிர 10 லட்சம் பாஸ்புக்கில் பார்த்தா உங்களுக்கு சந்தோஷம் வரும். அதே காசை நீங்கள் கண்ணால் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் வரும். அதே மாதிரி தான் நீங்கள் ETFல போடுங்க, எதில் வேணாலும் போடுங்க.
உண்மைதான்.
அது வந்து ஒரு மோதிரமாவோ செயினாவோ இல்லை வேறு ஒரு அணிகலனாவோ என் கழுத்துலேயோ காதுலையோ இருந்தால் மட்டும்தான் எனக்கு சந்தோஷம். அதனால் அதாவது நான் வந்து ETF வேணான்னுலாம் சொல்லலை, மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை நமக்கு வரல. இல்லை
கொஞ்சம் படித்தவர்கள் ஐடியில் ஒர்க் பண்றவங்கலாம் அதுல நோக்கி போறாங்கல்ல, அது எதுவும் தவறு இல்லை தானே? அது சரிதான், சரியான அணுகுமுறையான்னு கேட்குறேன்.
இல்லை அதெல்லாம் கரெக்டு. ஏன்னா ஐடியில் ஏன் அது போகிறாங்கன்னு சொன்னால், ஒரு 25 வயசு பையன் இல்லை 30 வயசு ஒரு பையன், அவன் வந்து ஒரு 80,000மோ 90,000மோ 1 லட்சமோ சம்பளம் வாங்குறான்.
ம் ம்
ஸோ அவனுக்கு எடுத்து போய் ஊரில் எடுத்து போய் வீட்டில் காசை கொடுத்துட்டு வாங்குன்னு சொன்னால் வாங்குவாங்களோ வாங்க மாட்டாங்களோ இல்லை வேறு ஏதாவது செலவு பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறதுக்காக அந்த பையனே மாதம் ஒரு 20,000 30,000 சேர்த்து வச்சு அதில் ETFல முதலீடு செய்கிறான். அவ்வளோதான்.
ம்
அப்படி தான் நடக்குது தவிர ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணி பண்ணுறதெல்லாம் இல்லைங்க. அது இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு குடும்பத் தலைவர் நகை வாங்குறாருன்னா அவர் வந்துட்டு பொண்ணுக்கு வந்துட்டு இப்போ தான் ஒரு 12 வயசு ஆச்சு, இன்னும் ஒரு 10-15 வருஷத்தில் கல்யாணம் பண்ணோன்னா ஒரு 15 வருஷத்துக்கு சேர்க்க ஆரம்பிச்சிருவார்.
ஆமாம்,
ஆனால் இவர் அதுக்காக இல்லை, காசு உபரியாக வருது, அந்த காசு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக அவர் ETFல போகிறார்.
அதை நம்ம அதில் போட்டு வைப்போம்.
ஏன்னா அவர் தெரிஞ்சாலும், ஏன்னா அவர் ட்ராவலிங்கில் இருப்பார், அவர் கோல்டை வாங்கி வீட்டில் வைக்க முடியாது. அதனால் சிஸ்டம்லேயே காசு இருக்கும், அவரும் காசு கண்ணால் பார்க்கல, அதுவும் பேப்பரில் அங்கே ஒரு இடத்துல இருக்கும், ETFலும் பேப்பரில் தான் இருக்கும். இந்த பேப்பர்லேருந்து அந்த பேப்பருக்கு மாறி இருக்கும், இவ்வளோதான் வித்தியாசம். அவரை பொறுத்தவரை காசு அங்கேருந்து இங்கே போயிடுச்சு.
அந்த காயின் மேட்ரு சார், அந்த சேமிப்பு திட்டம் பெஸ்ட்டா இல்லை தங்க காயினாக வாங்கிக்கலாம் நம்ம அப்படிங்கிறது?
இல்லை தங்க காயின் வாங்குறதோட சேமிப்பு வைக்கணும். நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து தான் தங்க காயின் வாங்கணும். கொஞ்சமாக சேர்த்துட்டு வரும்போது அந்த காசு மறுபடியும் ஏதாவது ஒரு செலவுன்னு சொல்லிட்டு போயிடும். அதனால் மாதம் மாதம் ஒரு ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் போயிட்டே இருந்ததுன்னா ஒரு 2,000 ரூபா மாதம் இல்லை மாதம் 5,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 60,000 ரூபா சேர்ந்துடும். 60,000 சேர்ந்தோடனே ஒரு சவரன், அப்பா ஒரு சவரன் எனக்கு சேர்ந்து போச்சு. அது மாதிரி ஒரு 2-3 வருஷம் சேர்த்துட்டு ஒரு 3 சவரனில் ஒரு செயின் போடலாம், இல்லை வளையல் வாங்கி தரலாம், என்ன வேணால் பண்ணலாம். சிறு சேமிப்பு திட்டம் தான் பெஸ்ட்.
அதுதான் இருக்கிறதுல பெஸ்ட்டுங்கிறீங்க.
பெஸ்ட்.
அதுக்கு அதை தாண்டி எது போன்ற விஷயங்கள்ல மக்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது மாதிரி அறிவிப்பு வந்தா போயிடாதீங்க, இவ்வளவு எதுவுமே இல்லை, சேதாரம் இல்லை,
இல்லை பொதுவாகவே கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஒரு 100 கடைங்க இருக்குது ஒரு பகுதியில், இல்லை ஒரு 10 கடைகள் இருக்குது, 9 கடைங்க ஒரே மாதிரி நடக்கும். ஆனால் ஒரே ஒரு கடை மட்டும் திடீர்னு ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுத்து ஒரு கவர்ச்சியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த கடை எவ்வளோ நாளாக அந்த அந்த பகுதியில் இருக்குது, எத்தனை வருஷமாக இருக்குது, எத்தனை தலைமுறையாக இருக்குன்றதெல்லாம் பார்க்கணும். தங்கம் தொழில் வந்து தலைமுறையாக நடக்கக்கூடியது. மற்ற நீங்கள் எந்த தொழிலும் பார்க்க முடியாது. ஒரு துணி கடை கூட பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமாக நடத்திருப்பார், அதுக்கப்புறம் அவங்க பையன் வந்திருப்பார், இல்லை அதுக்கு மேலே ஏதாவது ஒரு போயிட்டுருக்கும் அது. ஆனால் நகைக்கடை மட்டும் தலைமுறையாக நடக்கக்கூடிய நகைகள். இவர் எத்தனை தலைமுறையாக தொழில் பண்ணுறாரு, 40 வருஷமாக 50 வருஷமாக 60 வருஷமாக அவருக்கு அந்த பகுதியில் என்ன பேர் இருக்குது, எவ்வளோ தூரம் மக்களோட நம்பிக்கையாக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ஓகே,
கவர்ச்சி மட்டும் நம்பக்கூடாது. 100க்கு 100% கவர்ச்சி நம்பவே கூடாது. அதுக்கு நிறைய கடைகள், அது மாதிரி நான் பேரை சொல்ல விரும்பல, நிறைய கடைகள் வந்தது, வந்த வேகத்தில் பெரிய கவர்ச்சி திட்டங்களை கொடுத்தது, வந்த வேகத்திலே மறுபடியும் போயிடுச்சு. அதில் மக்களுடைய பெருமளவில் முதலீடுகள் வந்து ரொம்ப போயிடுச்சு.
காலியாக இருக்குது. ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறீங்க.
100% கவனமாக இருக்கணும். அதிகப்படியான லாபம் தரதா யாராவது சொன்னாங்கன்னா அதை மட்டும் ஏற்றுக்கக்கூடாது.
நிச்சயமாக இந்த தங்கம் குறித்தான பல விதமான கேள்விக்கு ரொம்ப நிதானமாக எளிமையாக உங்களை பதில்களை கொடுத்தீங்க. நீங்களும் வந்து எளிமையாக தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு உங்கள்கிட்ட வந்து பெரிய நீங்கள் பார்க்கறதுக்கும் நிறைய விஷயங்களால் அதுவும் அணிகலன்களாக அணிஞ்சு ஏன் உங்களுக்கு தங்கத்தில் வந்து பெருசாக விருப்பம் இல்லையா?
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நான் முதல்லேருந்து என்ன போடணும்னு அதான், எதுவும் புதுசாக எதுவும்.
ஏன்னா பொதுவாக இது போன்ற நபர்களை பார்க்கும்போது அவங்களாம் வந்து கையில் நிறைய இடத்துல வந்து கண்ணாடியில் கூட சில சமயம் தங்கம்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் உங்கள்கிட்ட கேட்டேன். ரொம்ப எளிமையாக அவங்க பதில்கள் கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி. உள்ள மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.